ஏறக்குறைய இருநூற்றி நாற்பது கிலோ எடை கொண்ட கர்ஜிக்கும் சிங்கம் ஒரே நேரத்தில் நாற்பது கிலோ உணவை உண்கிறது. கர்ஜிக்கும் சிங்கத்தின் கர்ஜனை ஏறக்குறைய எட்டு கிலோமீட்டர் வரை செல்கிறது. ஒரு முறை கர்ஜிக்கும் அந்த கர்ஜனையானது ஏறக்குறைய எட்டு வினாடிகள் நிலைத்திருக்கிறது. பாபிலோனியர்களின் பேல் தெய்வத்தை இறைவாக்கினர் தானியேல் வழிபட வேண்டும் என்ற அழைப்பு கட்டாயத்தினால் கொடுக்கப்படுகிறது. தானியேல் உயிருள்ள கடவுளைத்தான் நம்புவேன், வழிபடுவேன் என்று சொல்கிறார். அரசனும் பார்க்கின்றான், உண்மையாகவே பேல் கடவுளின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அரசனுக்கும் குறைந்து வருகிறது. எனவே மக்கள் அரசனிடம் கேட்கிறார்கள், தானியேலை எங்களிடம் விட்டுவிடு, நாங்கள் அவனை பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். தானியேலை ஏழு சிங்கங்கள் இருக்கக்கூடிய குகையில் தூக்கி போடுகிறார்கள். இந்த சிங்கங்களுக்கு இரண்டு மனித உடல்களும் இரண்டு ஆடுகளும் ஒவ்வொரு நாளும் உணவாக கொடுக்கப்படுகிறது. ஆறு நாட்கள் இந்த ஏழு சிங்கங்களுக்கு உணவே கொடுக்கப்படவில்லை. ஆறு நாட்களும் சிங்கங்களின் மத்தியில் தானியேல் இருக்கிறார். அரசன் ஏழாவது நாள் தானியேலை பார்க்க வருகிறார். தானியேலுக்கு எதுவும் ஆகவில்லை. சிங்கங்களின் மத்தியில், சிங்கங்களின் நடுவில் அவர் அமர்ந்திருப்பதை கண்டு அரசன் உயிருள்ள கடவுளின் மேல் நம்பிக்கை கொள்கிறான். தானியேலின் கடவுள் வாழ்க என்று உயிருள்ள கடவுளை போற்றி புகழ்கிறான். நம் கடவுள் உயிருள்ள கடவுள். அந்த கடவுளை நாமும் போற்றி புகழ்வோம். வாருங்கள்.